ஜப்பானின் அடையாளமாக உலகம் அறிந்து கொண்டிருக்கும் மவுண்ட் ஃபூஜி பற்றிய கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். பனி மூடிய அந்த அழகிய சிகரம் நூற்றாண்டுகளாக கவிஞர்களுக்கும் கலைஞர்களுக்கும் பயணிகளுக்கும் பிரேரணையாக இருந்து வருகிறது. மவுண்ட் ஃபூஜி என்பது ஜப்பானின் உயரமான மலை. கடல் மட்டத்திலிருந்து 3776 மீட்டர் உயரத்தில் எழுந்துள்ளது. டோக்கியோவிலிருந்து சுமார் 100 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள இந்த மலை ஒரு செயலில் இருக்கும் எரிமலை. கடைசியாக 1707ஆம் ஆண்டில் வெடித்தாலும் இன்றும் விஞ்ஞானிகள் அவதானமாக கண்காணித்து வருகின்றனர். ஃபூஜியை சுற்றி 5 ஏரிகள் உள்ளன: கவாகுச்சி, யமானாகா, சாய், மோட்சு, ஷோஜி. இவை அனைத்தும் மலையின் அழகை பிரதிபலித்து கண்களுக்கு விருந்தாக திகழ்கின்றன. புத்த மதத்திலும் ஃபூஜி மலையை ஏறுவது விண்ணை எட்டும் ஆன்மீக பயணம் என்று நம்பப்பட்டது. அதனால் பண்டைய காலத்திலிருந்து பொதுமக்களும் துறவிகளும் உச்சி வரை ஏற முயன்றுள்ளனர். கலை உலகிலும் ஃபூஜி மலையின் இடம் சிறப்பு. ஹோகுசாய் என்ற ஓவியர் வரைந்த மவுண்ட் ஃபூஜியின் 36 தோற்றங்கள் என்ற மரக்கொத்து ஓவியங்கள் உலக புகழ் பெற்றவை. மலையைச் சுற்றி நூற்றாண்டுகளாக பயணிகள் சென்ற பாதைகள், கோயில்கள், ஆலயங்கள் இன்றும் பாரம்பரியத்தின் சாட்சியங்களாக நிற்கின்றன. ஒவ்வொரு ஆண்டும் இலட்சக்கணக்கானோர் மவுண்ட் ஃபூஜியை ஏறுகிறார்கள். ஜூலை முதல் செப்டம்பர் வரை மட்டுமே அதிகாரப்பூர்வமாக ஏற்றம் அனுமதிக்கப்படுகிறது. முக்கியமாக யோஷிதா பாதை தான் அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. ஐந்தாவது நிலையிலிருந்து ஃபிஃப்த் ஸ்டேஷன் ஏற்றம் தொடங்கினால் உச்சி வரை செல்வதற்கு 5 முதல் 7 மணி நேரம் ஆகும். பலர் இரவில் ஏறி அதிகாலையில் சூரியோதயத்தை காண்கிறார்கள். அந்த தருணத்தை ஜப்பானியர்கள் கோரைக்கோ என்கிறார்கள், அதாவது ஒளியின் வருகை என்று பொருள். ஏற முடியாதவர்கள் ஃபூஜி 5 ஏரிகள் அருகில் இருந்தாலே போதும், பனிச்சிகரத்தை ரசிக்கலாம். ஃபூஜி மலையின் அழகு ஒவ்வொரு பருவத்திலும் மாறிக்கொண்டே இருக்கும். வசந்தத்தில் மலையைச் சூழ்ந்த சாகுரா மலர்கள் பிங்க் நிறத்தில் மலர்கின்றன. கோடையில் உலகம் முழுவதும் இருந்து மக்கள் உச்சியை அடைய முயற்சிக்கிறார்கள். இலையுதிர் காலத்தில் சிவப்பு, தங்க நிற இலைகள் மலையை அலங்கரிக்கின்றன. குளிர்காலத்தில் பனிச்சிகரம் நீல வானத்தில் பிரகாசிக்கிறது. இன்று மவுண்ட் ஃபூஜி ஆன்மீக பயணிகள் மட்டுமல்லாமல் உலகம் முழுவதும் இருந்து வரும் சுற்றுலா பயணிகளின் முக்கிய தலமாக மாறியுள்ளது. டோக்கியோவில் இருந்து ரயில், பஸ்களில் சில மணி நேர பயணம் போதும். ஜப்பானின் கலை, திரைப்படங்கள், அனிமேஷன், நிறுவன சின்னங்கள் என எதிலும் ஃபூஜி மலையின் உருவம் இடம்பெற்றுள்ளது. அது ஜப்பானின் பாரம்பரியம் மற்றும் நவீனத்துவம் இணைந்த சின்னம் ஆகிறது. மவுண்ட் ஃபூஜி ஒரு மலை மட்டுமல்ல, அது ஜப்பானின் இதயமும் ஆன்மீக சின்னமும். தொலைவில் பார்த்தாலும் அருகில் நின்றாலும் அது தரும் வியப்பு என்றும் மாறாதது. 2013ஆம் ஆண்டு மவுண்ட் ஃபூஜி யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்டது. இயற்கையின் அழகுக்காக மட்டுமல்ல, அதன் ஆன்மீக கலாச்சார சிறப்புக்காகவும் அது தேர்வு செய்யப்பட்டது.